பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் டிசம்பர் 25 முதல் டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில். இந்த வாரம் தாங்க இந்த வருஷத்தினுடைய கடைசி வாரம். 26ஆம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சித்திரை சுவாதி விசாகம், அதாவது சித்திரை 3 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த துலா ராசிக்கு இந்த வார கிரகங்கள் நல்லா பலனை கொடுக்குமா? எங்க பண வரவு இருக்குமாங்க, குடும்பத்தில் நிம்மதி இருக்குமாங்க, சந்தோஷம் இருக்குமாங்க, தொழிலெலாம் எப்படிங்க போக போகுது? அதான் கேள்வி கேட்பீங்க. ராசியை குரு பார்க்குறார், ஏழாம் இடத்துல குருவே இருக்கிறார். அப்போது இந்த வாரம் இந்த துலா ராசிக்கு நல்லா இருக்குமானா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ராசியை குரு பார்த்தாலே ஒரு பெரிய விசேஷங்க, அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றும் இல்லைங்க. செல்வம் செல்வாக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் ராசியை குரு பார்க்கறது, ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது, சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் விருச்சகத்தில் இருக்கிறார். நல்லவன் நல்ல இடத்துல இருக்கார். ஆதலால் தொட்டதெல்லாம் தொடங்கும். உங்களுக்கு குடும்ப விஷயமாக வருவாய் விஷயமாக உங்களுடைய எண்ணங்கள் செயல்கள் அதிகரிக்கும். அதில் தான் உங்கள் எண்ணங்கள் உங்கள் மனசு செல்லும். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் நல்ல பண வருவாய் இருக்கும், பொருள் வருவாய் இருக்கும். இந்த செவ்வாய் கூட உங்களுக்கு 3 நாள் அங்கே தான் இருக்கார். அதுக்கப்புறம் மூணாம் இடத்துல போய் 4 நாட்கள் இருக்கார். இவர் 2க்கும் 7க்கும் உடையவர் நல்ல நிலையில் இருக்கிறதாலையும் குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை, கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும்.
11ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார். அப்போ தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, லாபம் அதிகமாக கிடைக்க போகிறது தொழில் செய்கிறவங்களுக்கு. இந்த ஏனோ தானோன்னு தொழில் பண்ணால் கூட பெரிய கணிசமான லாபத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு குரு பகவான் சொல்கிறார். 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது அப்படின்ற ஒரு கணக்கு. அப்போது தொழிலில் வெற்றி பெற்று நல்ல கணிசமான தொகையை பெற்றால்தானே சந்தோஷமாக இருக்க முடியும். கண்டிப்பாக இந்த வாரம் நீங்கள் தொழிலில் அமோக வெற்றியை பெறுவீர்கள். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. அதனால் சந்தோஷம் கிடைக்க போகிறது. சரி, தொழில் சரி, உத்தியோகத்திலையும் சரி, உங்களுக்கு நிம்மதியான ஒரு காலகட்டம். அதாவது மேலதிகாரி, சக ஊழியர்கள், நிர்வாகம் தரப்பில் உங்களுக்கு பாராட்டுதல்கள் கிடைக்கிற அளவுக்கு மற்றவங்க ரெகக்னேஷன் கிடைக்கும். உங்களுடைய சலுகைகள் அனைத்தும் செவிசாய்த்து உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். 11ஆம் இடம் என்பது லாபம் மட்டுமல்ல, எண்ணிய செயல் ஈடேறுவதும், மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் உங்களுக்கு ஆதாயமும் கிடைக்கப் போகிறது, தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு 3ஆம் இடம் கம்யூனிகேஷன் பாவம். அங்கே சூரியன் இருக்கிறார். 11ஆம் இடத்து அதிபதி சூரியன் 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்படின்னா 11ஆம் வீட்டையும் குரு பார்க்கிறார், 3ஆம் இடம் வீட்டையும் குரு பார்க்கிறார். அப்படின்னா உங்கள் முயற்சி ஒரு வெற்றியைத்தானே தேடித்தரும். இதில் என்ன சந்தேகம்? வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். நன்மைகள் நிறைய நடக்கக்கூடிய அமைப்பு. இளைய சகோதர சகோதரிகளால் நல்லது நடக்கும். இந்த பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். ஏன் நீங்கள் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அற்புதமான ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். இது நாள் வரைக்கும் 4ஆம் இடத்திலிருந்து வந்த சனி பகவான் இப்போ 5ஆம் இடத்துக்கு போயிட்டார். அர்த்தாஷ்டம சனி. அசிங்கப்பட்டீங்க, அவமானப்பட்டீங்க, தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்தது.
வண்டி வாகனங்கள் செலவு வச்சது, இனி அதெல்லாம் பயமில்லை. பாக்கிய சனியாகி ஆகிவிட்டார். குலதெய்வத்தின் அனுகிரகத்தாலும் இஷ்ட தெய்வத்தின் ஆசீர்வாதத்தாலும் உங்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்க போகிறது. இனி பண வரவு சிறப்பாக இருக்கும், தொழில் சிறந்து விளங்கும், குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். வெற்றி ஸ்தானத்தில் ராகு அற்புதம். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா இளைஞர்கள் 30 வயசுலேருந்து 30-35 வயசுக்குள்ளே இருக்கிற இளைஞர்களுடைய தேடல்கள் இருக்கும் இல்லையா? நான் வேலைக்கு போனேயா, உத்தியோகம் பார்க்கணையா, தொழில் பண்ணணையா, எக்ஸாம் கலந்துக்கிறையா, எக்ஸாமில் பாஸ் பண்ணுவேன்னா, தேர்ச்சி பண்ணுவேன்னா, அதுவாகனா, நீட் எக்ஸாம் இருக்குது, பேங்க் எக்ஸாம் எழுதுகிறேன், யூபிஎஸ்சி எழுதுகிறேன், டிஎன்பிஎஸ்சி எழுதுகிறேன், ரயில்வே சர்வீஸு, பேங்க், இப்படி எந்த தேர்வுகள் எழுதினாலும் நீங்கள் முன்னுக்கு வரக்கூடிய, தேர்ச்சி பெற்று ஒரு ஆஃபீஸர் ஆகக்கூடிய ஒரு நிலை. அதையும் தாண்டி நீங்கள் வந்து விளையாட்டுகளில் நீங்கள் வந்து ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிட்டாலும் நீங்கள் 10ஓட 11ஆக இருக்கிறவங்க இனி வந்து நீங்கள் வித்தியாசமாக நம்பர் 1ஆக மாறக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. எதை தொட்டாலும் உங்களுக்கு அனுகூலம். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். உங்களை பொறுத்தவரையிலையும் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். தூக்கம் இருக்காது. படுப்பீங்க, ஆனால் உறக்கம் இருக்காது. மற்றபடி இந்த வாரம் பல அற்புதங்கள் நடக்கக்கூடிய ஒரு வாரம். நீங்கள் மகாலட்சுமியை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.